ஓகே, இப்போ இதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல தலித் வாக்குகள், நீங்க சொன்ன மாதிரி சிறுபான்மையினர் வாக்குகள், இதை நம்பி காங்கிரஸ் கூட்டணி காய் நகர்த்தினார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிராக சேரக்கூடிய வாக்குகள், மிக குறிப்பாக ஓபிசி வாக்குகளை கன்சாலிடேட் பண்ற வேலையை பாஜக மிக சிறப்பாக செஞ்சாங்க. அதனாலதான் இதற்கு முன்னாடி நடந்த அந்த தேர்தல்கள்ல பாஜக வெற்றி பெற முடிஞ்சது, சமீபத்தில் நடந்த அந்த ஐந்து மாநில தேர்தல் எல்லாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. இங்கேயும் மகாராஷ்டிராவில் நான் மராத்தியன் நீங்க சொன்ன மாதிரி ஓபிசி வாக்குகள் அதை கன்சாலிடேட் பண்றதுலயோ, ஜார்க்கண்ட்ல நான் ட்ரைபல் வாக்குகளை கன்சாலிடேட் பண்றதுலயோ பாஜக கவனம் செலுத்தினாங்களா?
இல்ல மான் அதாவது ரெண்டு விஷயம். இங்க வந்து தலித் மக்கள்ல வந்து பௌத்த மதம் பௌத்த மதத்தை கடைபிடிக்கும் மக்கள் அங்கு மகாராஷ்டிரால கணிசமான எண்ணிக்கை. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் உடைய மாநிலம் என்ற பேசிஸ்ல அங்கு அந்த கன்சாலிடேஷன் வந்து ஓரளவுக்கு இருக்கு. அதனால தலித் மக்களிடையே ஒரு பிளவு இருக்கு. இந்து சமுதாயத்தோட ஐடென்டிஃபை பண்ணி செய்து கொள்ளக்கூடிய தலித் மக்கள் அவங்க ஒரு புறமும், புத்திஸ்ட் மதத்தை வந்து பின்பற்ற தலித் மக்கள் அவங்க ஒரு புறம். சோ இதுல இது ஏன் இந்த தேர்தல் இவ்வளவு கடினமாக இருக்கிறது கணிப்பதற்கு அப்படின்னு சொன்னாக்க, அதற்கு காரணம் வருந்தத்தக்க ஒரு காரணம். ஒவ்வொரு சமுதாயத்திலும் பிளவு ஏற்பட்டு அந்த பிளவுகளை இந்த அரசியல் கட்சியோ அந்த அரசியல் கட்சியோ பயன்படுத்தி கொள்ள ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால தான் வந்து இந்த தேர்தலை யார் சரியாக கணிக்கிறாங்க. இப்போ நம்ம போல்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து தொடர்ந்து தவறா சொல்லிட்டு இருக்காங்க. சோ லா ஆஃப் ஆவரேஜ் வச்சாலே ஏதாவது ஒன்னு ரெண்டு கரெக்டா வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் இதை சீட் ப்ரொஜெக்ஷனை கணிப்பது ஒன்னு மார்ஜின்ஸ் நேரோவா இருக்கலாம், ரெண்டாவது ரிபல் கேண்டிடேட்ஸ் எந்த அளவுக்கு. நான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டு மூன்று தொகுதியில பாஜக போட்டி வேட்பாளராக நிற்கக்கூடியவருக்கு சிவசேனா யூபிடிங்கிறவங்க மறைமுகமா ஆதரவு கொடுக்கிறாங்க. பாஜக அபிஷியல் வேட்பாளருக்கு எதிராக நிற்பவர் பாஜக நபர், அவர் வந்து சுயேட்சையா போட்டியிடுறார் ரிபல்லா. அதே மாதிரி என்சிபி என்சிபி சரத்பவார் பிரிவுக்கு ரிபல் கேண்டிடேட்டா போட்டியிடுற ஓர் இரு தொகுதிகள்ல என்சிபி அஜித் பவார் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களுடைய பிஜேபி கேண்டிடேட்டோ அவங்க அவங்க கேண்டிடேட்டையோ டவுன் பண்ணிட்டு. ஸோ இந்த அளவிற்கு உள்குத்துக்கள் மகாராஷ்டிராவில் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் உண்மையாவே சொல்றேன், நான் அந்த தேர்தலை பார்க்க பார்க்க வியந்து போயிருக்கிறேன். இந்த அளவிற்கு ஒரு சூழ்ச்சியும் இந்த அளவிற்கு ஒரு ஒரு அப்கோர்ஸ் பணத்தினுடைய ரோல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணம் வாரி கட்சிகள், அனைத்து கட்சிகளும் இதுல பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க. ஏன்னா கண்ட்ரோல் ஆஃப் மும்பை, கமர்ஷியல் கேபிட்டல் இதெல்லாம் இருக்கு.
ஓகே
ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணணும்.
சரி, ஓகே. இப்போ இன்னொரு கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் கூட சிஎன்என் தரப்புல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ்ல பாஜக கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி நான்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு நூற்றி இருபத்தி எட்டு என்று கணிக்கப்பட்டுள்ளது. பிறர் அவர்களுக்கு ஆறு இடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்லைட் மார்ஜின் அப்படின்ற ஒரு வகையில தான் அந்த வித்தியாசம் மிக குறைவானதாக இருக்கு, ஆனா அது பாஜகவுக்கு சாதகமானதாக இருக்கு அப்படின்ற ஒரு கணிப்பு தான் வெளியாகி இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க சொல்ற அந்த ரிபல்ஸோட ரோல் அப்படின்றது வந்து முடிவுகள் வெளியானது பிறகு அவங்களோட ரோல் ரொம்ப மிகப்பெரியதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிச்சயமா. அதாவது இந்த ரிபெல்ஸ்ல வந்து எத்தனை பேர் வெற்றி பெறுவார்கள் என்பதை பார்ப்பதை விட வேற யாராவது வெற்றி பெறுவதற்கு எப்படி உதவி இருக்கிறார்கள்ங்கிறது தான் நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். சோ இப்போ உதாரணத்துக்கு ஜார்க்கண்ட்ல ஒரு தேர்தல் நடக்கு. ரெண்டாவது டேர்ன் அவுட்டும் மகாராஷ்டிரால ரொம்ப கம்மியா இருக்கு. ஐந்து மணி வரை ஐம்பத்தெட்டு பர்சன்ட் யூஸ்வலா ஒரு ஸ்டேட்டுக்கு. அப்கோர்ஸ் இது வந்து ஒரு அறுபத்தாறு அறுபத்தேழு பர்சன்ட்டுக்கு போகும். அதுல ஆறு மணி வரைக்கும் போலிங் அலௌடு. அதனால அந்த அதுக்கு பிறகு வர்ற கணக்கெல்லாம் எடுத்தாங்கன்னா ஒரு sixty six sixty seven percent போகும். ஆனால் இது ஒரு ஹை டேர்ன் அவுட் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ரெண்டாவது, மும்பை போன்ற பகுதிகளில் ட்ரெடிஷனலா ரொம்ப கம்மியான வாக்காளர்கள் தான் வாக்களிப்பாங்க. இந்த முறையும் ஐம்பது சதவிகிதம் ஐம்பத்தோரு சதவிகிதம் வாக்குகள் தான் அப் டு அஞ்சு மணி வரைக்கும் பதிவாயிருக்கு. மேபி ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டுல முடியலாம். நம்ம சென்னை போன்ற நகரங்கள், பெங்களூர், இங்க எல்லாமே வந்து அறுபது அறுபதுக்கு கீழே அந்த மாதிரி தான் வரும். ஸோ டேர்ன் அவுட்டும் யார் வாக்களிக்கவில்லை, யார் வாக்களித்தார்கள் அப்படிங்கிறது முக்கியம், யார் வாக்களிக்கவில்லை அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அதுவும் நமக்கு தெரியாது.
ஓகே
ஸோ இதை எல்லாமே வந்து இந்த நான் வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுங்கிறத விட ஒரு பெரிய சால்ட் மூட்டையோட இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே இப்போ ஜார்க்கண்டோட அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சார்ந்த சிஎன்என் நியூஸ் எயிட்டினுடைய அந்த எண்ணிக்கையும் வெளியாக இருக்கு. அதன்படி பார்க்கும்போது பாஜக கூட்டணிக்கு சாதகமான ஒரு எண்ணிக்கை தான் வந்திருக்கு. பாஜக கூட்டணிக்கு நாற்பத்தி ஏழு இடங்களும், காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பது இடங்களும், பிறருக்கு நான்கு இடங்களும் கிடைக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.